வீடியோக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு மயில் ரூமுக்குள்ளே இருக்காங்க. அப்போது அந்த இடத்துக்கு ரேவதி புடவையோட வர்றாங்க. அதை பார்த்ததுமே மயில் வந்துட்டு என்ன இது புடவையை தூக்கிட்டு ரேவதி இங்கே வர்றா, சரி சரி சமாளிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன ரேவதி இந்த மாமாவோட செலெக்ஷன் நல்லா இருக்குன்னு சொல்கிறதுக்காக ரூம் தேடி பாராட்டுறதுக்காக வந்துட்டியா, பரவாயில்ல பரவாயில்ல, இந்த பாராட்டுக்கெல்லாம் நான் ஆசைப்படுறது கிடையாதுப்பா, உனக்கு இது பிடிச்சிருக்குல்ல அதுவே எனக்கு போதும், இப்போவாது என்னை பற்றி இந்த வீட்டில் எல்லாரும் பெருமையாக நினச்சா சரிதான், எனக்குள்ளேயும் பல திறமை ஒளிஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்ல, சரி மாமா உங்களுடைய திறமை வந்துட்டு ரொம்ப இருக்குது, அதில் எனக்கு எந்த சந்தேகமும் கிடையாது, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை கேட்கத்தான் வந்தேன் அப்படின்னு சொல்ல, சொல்லு ரேவதி எதை பற்றி கேட்கணும் அப்படின்னு சொல்ல, நீங்கள் சொன்னீங்களே இதே சேலையை பற்றி தான் அப்படின்னது, என்னடா இவ இவ்வளோ சேலையை பற்றி கேட்கலே, எதுவும் நம்ம மாற்றி வச்சதை பார்த்துருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்கும்போதே, ஏன் மாமா சேலையை மாற்றி வச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்ன ரேவதி சொல்கிற, நீ என்ன கேட்குறேன்னு எனக்கு ஒன்றுமே புரியலே அப்படின்னு சொல்ல, மாமா நீங்கள் தான் இந்த சேலையை மாற்றி வச்சிங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், நாங்கள் அவ்வளோ நேரம் தேடி பார்த்தோம் இந்த சேலை அந்த இடத்துல இல்லை, ஆனால் நீங்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த சேலை வந்துச்சு, சொல்லுங்கள் ஏன் சேலையை மாற்றி வச்சிங்க, என்ன ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இது நானாக ஒன்று பண்ணலை, என்னை செய்ய வச்சாங்க அப்படின்னு சொல்ல, செய்ய வச்சாங்களா, யார் இந்த சேலை யார் கொடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, வேற யாரும் இல்லை அது வந்து அப்படின்னு சொல்ல, மாமா நீங்கள் தயங்கவே வேணாம், என்கிட்ட எந்த உண்மைனாலும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்ல, உன் பாட்டி தான் ரேவதி இந்த சேலையை உனக்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டாங்க, அதனால தான் என்னை தனியாக வர சொல்லி இந்த சேலையை கொடுத்து உனக்கு வந்துட்டு இதை கொடுக்கணும்னு சொன்னாங்க, எப்படி கொடுக்கணும்னு தெரியல, சரின்னு இந்த வாய்ப்பை பயன்படுத்தி சேலையை மாற்றி உன்கிட்ட கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்ல, என்ன மாமா சொல்கிறீங்க, பாட்டி எனக்காக வாங்கி கொடுத்ததா அப்படின்னு சொல்ல, ஆமா ரேவதி பாட்டி உங்கள் மேலே ரொம்ப பாசம் வச்சுருக்காங்க, அவங்க சொல்லும்போது என்ன வந்து என்னால் அதை வந்துட்டு தட்ட முடியல அப்படின்னு சொல்ல, சரி thanks மாமா அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அப்பாடா ஒரு வழியாக தப்பிச்சோம், நம்ம பொண்டாட்டி மட்டும் இந்த நேரத்தில் வரல, இல்லாட்டினா அவ்வளோதான் நம்மளை உண்டு இல்லைன்னு பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு மயில் யோசிச்சுட்டு இருக்க. அடுத்து வந்துட்டு பாட்டியை பார்க்கறதுக்காக ரேவதி கிளம்பிடுறாங்க. கோவிலில் வழக்கம் போல் பாட்டி வந்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ரேவதியை பார்த்ததுமே பாட்டி சந்தோஷப்படுறாங்க. வாப்பா ரசாத்தி அப்படின்னு சொல்ல, பாட்டி மாமா எல்லாத்தையும் சொன்னார், நீங்கள் தான் எனக்காக அந்த சேலையை கொடுத்தீங்களா அப்படின்னு சொல்ல, ஆமாயா உனக்கு தான் வந்துட்டு என்னோட முகூர்த்த சேலை கொடுக்கணும்னு ஆசை, நீ அந்த சேலையை தான் கெட்டி நிற்கணும் அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக அந்த சேலையை கட்டுவேன் பாட்டி, எனக்கு அந்த சேலை ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, வீட்டில் இருக்க எல்லாருக்குமே பிடிச்சிருந்துச்சி, எங்கள் மேலே நீங்கள் எவ்வளோ பாசமாக இருக்கீங்க பாட்டி, எத்தனை நாள் தான் இந்த கண்ணாமூச்சி விளையாட்டு சொல்லுங்கள் பாட்டி, நம்ம வந்துட்டு எப்போ தான் ஒன்றா சேர்ந்து சந்தோஷமாக எல்லாரும் இருக்க போகிறோன்னே எனக்கு தெரியல பாட்டி, சின்ன வயசுலேருந்தே தாத்தா பாட்டி பாசம்னா என்னன்னு தெரியாமலே நாங்கள் வளர்ந்துட்டோம், உங்ககிட்ட இருந்திருந்தா இந்த பாசத்தெல்லாம் நாங்கள் அனுபவிச்சிருப்போம்ல, நீங்களும் இப்படியெல்லாம் ஏக்கப்பட்டிருக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்ல, என் மகன் இல்லாத ஏக்கத்தையே என்னால் இன்னும் வந்துட்டு தீர்க்க முடியலப்பா, நீங்களாம் வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க எங்கள் ஊரே வந்துட்டு கொண்டாட்டமாக இருக்கும், வீடே வந்துட்டு திருவிழா மாதிரி நடத்துவோம் தெரியுமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அவங்க கஷ்டப்பட்டு சொல்லிட்டு இருக்க, பாட்டி எப்படியாவது இதெல்லாம் சீக்கிரம் சரியாகும் அப்படின்னு சொல்ல, சரியாயிடும் ஆனால் அதெல்லாம் உன் கையில் தான்மா இருக்குது அப்படின்னு சொல்ல, என்ன பாட்டி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்ல, எல்லாம் உன் கையில் தான் ஆத்தா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரேவதியோட முகத்தெல்லாம் கையெல்லாம் வந்துட்டு தடவி கொடுக்குறாங்க. நீங்கள் சொல்கிறது புரியல பாட்டி அப்படின்றாங்க.
ஆமாம், நான் வந்துட்டு உங்கள் வீட்டுக்கு எதுக்காக வந்தேன், என் பேரனுக்கு ஒன்று பொண்ணு கேட்டு தானே வந்தேன். நீ மட்டும் என் பேரனை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு வச்சுக்கோமே, ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்துரும், அப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஒன்றாயிடலாம். உங்கள் அம்மாவும் எத்தனை நாள் கோவத்தில் இருப்பா, என்னதான் இருந்தாலும் பொண்ணு வாக்கப்பட்டு போன வீடு, நம்ம பொண்ணு வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக பழசெல்லாம் மறந்து கண்டிப்பாக அவ எங்களோட பேச ஆரம்பிச்சிருவா. அதுக்காண்டி தான் நான் சொல்லிட்டு இருக்கேன் என் பேரனை கட்டிக்கோணும். ஆனால் நீ தான் மாட்டேங்கிற. ஆனால் என் அப்பன் முருகன் சொல்லிட்டா என் பேரனுக்கும் உனக்கும் தான் கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு சொல்ல, பாட்டி நீங்கள் ஆசைப்படுறதெல்லாம் சரிதான், அதை வந்துட்டு நான் ஒரு குறையுமே சொல்லவே இல்லை. ஆனால் இந்த நேரத்தில் வந்து நீங்கள் அதை சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அதுதான் தப்பு. ஒருவேளை எனக்கு நிச்சயதார்த்தம் ஆகுறதுக்கு முன்னாடியே நீங்கள் இதை சொல்லியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நான் சரின்னு சொல்லியிருப்பேன் பாட்டி. ரெண்டு குடும்பத்தோட நன்மைக்காக நான் என்ன வேணால் பண்ணுவேன். ஆனால் இப்போ எனக்கு நிச்சயதார்த்தம் ஆயிடுச்சு, அவரோட கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு சொல்ல, சரி விடு அத்தா, என் அப்பன் முருகன் மேலே நான் பாரத்தை போட்டுட்டேன், கல்யாணம் நல்லபடியாக நடக்கட்டும், ஆனால் நான் நினச்ச மாதிரி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்ல, உங்கள் நம்பிக்கை வீண் போகலைன்னா பரவாயில்ல பாட்டி அப்படின்னு சொல்ல பாட்டி வந்துட்டு சிரிக்கிறாங்க. சரி பாட்டி நான் இங்கேருந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி கிளம்ப பாட்டி அப்படியே பாவமாக பார்க்குறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.